அதெல்லாம் சும்மா இவங்களாம் அடிக்கிற கட்டுக்கதை. இருக்கிறதுல அண்ணாமலை ஒரு டம்மி வேட்பாளர்.
அப்படி பார்த்தா எடப்பாடி 25 சீட்டு வரான்னு சொல்றாங்க.
அவருக்கே அது நம்பிக்கை இல்லைண்ணே. ஏன்னா நீங்க வேற, அவருக்கே அது நம்பிக்கை இல்லை.
இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும். ராகுல் காந்தி தான் பிரதமராக வருவார்.
அவ்வளவு நம்புறீங்களா?
அவ்வளோ உறுதியாக நம்பிக்கிட்டு இருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
தமிழ்நாட்டில் 40 தொகுதியில் 1-2 தான் மாறும்.
சரி,
மிச்சம் 39 40 திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்.
120 பெண் அமைப்புகளை அவனை விளக்க மாத்தால அடிச்சுக்கிட்டு இருக்கு கர்நாடகாவில். அவன் படத்தை வச்சுக்கிட்டு பிரஜ்வால் ரேவண்ணாயும் மோடியும். என்னய்யா நீங்களா ஆட்சி ஆள்றீங்க? எவ்வளோ நாள் அந்த குற்றம் வெளிவந்ததுக்கு அப்புறமே அந்த ஆளை நீக்கிறதுக்கு தயங்குறாங்க.
அந்த கருத்து கணிப்பு என்பது கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு. இது வந்து மிகவும் போலித்தனமானது. உண்மையான மக்களுடைய மனநிலையை அவர்கள் அதை வெளிப்படுத்துவது இல்லை.
ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே வந்து பிரதிபலிச்சிட்டு இருக்கு. அது கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கும் நம்புகிறோம். இந்தியா கூட்டணி எப்படி குறைஞ்சது ஒரு 300 இடங்களை கைப்பற்றும்ன்றது எங்களோட நம்பிக்கை.
உறுதியா வந்து இந்தியா கூட்டணி அடிக்கும். Madurai யில சு வெங்கடேசன் வெற்றி உறுதி.
அப்படியா?
ஆமா.
Madurai யில நீங்க
சு வெங்கடேசன் வெற்றி உறுதி
சொல்லி வச்ச மாதிரி பேசுறீங்க.
அண்ணே, இங்க அடிச்சுக்க ஆளே இல்லண்ணே. இங்க அடிச்சுக்க ஆளே இல்லை. சரவணே இருக்காப்புல இல்ல, அவருக்கு வந்து இவங்களே உள்வேலை பார்த்துட்டாங்க.
நியாயமாக எண்ணப்பட்டு அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டால் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தான் வரும். ஒருவேளை உள் மோசடிகள் எதுவும் தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சு நடத்தினான்னா ஒருவேளை முடிவுகள் கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கு.
295 தொகுதி இந்தியா கூட்டணி அடிச்சு ஆடும் இந்த தடவை.
அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா.
ஏங்க எல்லா மீடியாவும் சொல்றாங்க.
யார் சொல்றா? அந்த கோசாமி, இந்த ரிபப்ளிக் டிவி அப்படியே அச்சடிச்ச மாதிரி இங்க போடுறாங்க.
அதுக்குள்ள அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு தான் மேற்கொண்டு மேற்கொண்டு லாஸ் வரும்.
யார் வருவார்?
மேலே வந்து இப்போதைக்கு பிஜேபி தான் வரும்.
எல்லா மீடியாவுமா?
ஆமாம், எல்லா மீடியாவும் தான் கையில் வச்சிருக்காருல்ல அவரு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச பாருன்னா பாருங்க, இப்போ எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. நீங்கள் வேற இவங்களுக்கு பொழப்பும் இருக்காது. இப்போ பொழப்பு கொடுக்குறது அவங்க தானே.
வந்து ரிசல்ட் வருது. அதுக்கு முன்னாடியே மீடியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக ஜெயிக்கும் போது இந்திய கூட்டி ராகுல் காந்தி தோக்க போறாருங்களா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பிஜேபி ஜெயிக்கும்ன்றது அவங்களுடைய ஆசையாக இருக்கலாம், தவறான ஆசையாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அவருக்கான சுளையாக இருக்கக்கூடிய ஒரு 10 மாநிலங்களுடைய பேரை சொல்லி பண்ணா அதில் அவருக்கு எந்த மாநிலத்தில் பேர் இது இருக்குது, வெற்றி இருக்குது சொல்லட்டுமா? அவர் சொல்லட்டுமா? ஒரிசா ஒன்று தான் அவருக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் கூட்டணி கட்சியாக இருக்கிறவங்களே இரட்டை நிலைப்பாடோடு இருக்காங்க. மேற்கு வங்கத்தில் இருக்காங்களா? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் இருக்காங்களா? மேற்கு வங்கத்தில் இல்லை. இப்படி ஒரு 10 குறிப்பிட்ட மாநிலங்கள்லேயே அவங்களுக்கு 300 இடங்களுக்கு மேலே டவுன் ஆகுது.
சொல்றாங்க.
யார் வருவாங்க?
ஆமா, மோடி. மீண்டும் மோடி, மூன்றாவது முறை மோடிங்கிறாங்க. நீங்க பேசுறீங்க.
ஐயா ஐயா ஐயா, அதான் சொல்றேன்ல, அவருக்கு வந்து ஏற்கனவே 303 சீட்டு இருந்தவர். இந்த 303 சீட்டை தக்க வைக்க முடியுமா அப்படின்றத அவரதே தவிர 350ன்றதெல்லாம் அவருக்கு வந்து நடைமுறையில் சாத்தியப்பாடே கிடையாது. அவருடைய எண்ணம் என்னது, ஆரம்பத்தில் 400 400ன்னு சொன்னார் தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. அப்புறம் 300ன்னாரு, அப்புறம் மெஜாரிட்டியாச்சும் எனக்கு கொடுங்க அப்படின்னாரு. இப்போ அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. ஏற்கனவே 10 மாநிலங்களில் இடதுசாரிகள், எதிர்கட்சிகள் இவங்க கிட்ட எல்லாம் வந்து அவர் தனிமைப்பட்டு போயிட்டார். அவருக்கு இருக்கிறதுன்னு சொல்லிக்கிறாப்புல இருக்கிற ஆளுகளும் புது மதில் மேல் பூனையாக தான் இருக்கிறாங்க.
மோடி வந்து இந்த தடவை மூன்றாவது முறை வருவது உறுதின்னு இருக்காங்க, எல்லா மீடியாவும் சொல்றாங்கல்ல.
அவர் ஓய்வு எடுக்கத்தே இப்போ வந்தது. கன்னியாகுமரி வந்தார்ல, பண்ணுன பாவத்தெல்லாம் கழிக்கிறாரு.
என்ன சொல்றீங்க நீங்க?
பண்ணுன பாவத்தெல்லாம் கழிச்சிட்டு ஓய்வு எடுக்கிறாப்புல. இதோட முடிஞ்சுச்சு அவருக்கு சீனு.
என்னதான் சொல்றீங்க?
295 தொகுதி இந்தியா கூட்டணி அடிச்சு ஆடும் இந்த தடவை கண்டிப்பா.
அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? ஏங்க எல்லா மீடியாவும் சொல்றாங்க.
யார் சொல்றா? அந்த கோசாமி, இந்த ரிபப்ளிக் டிவி அப்படியே அச்சடிச்ச மாதிரி இங்கே போடுறாங்க. 125 ராகுல் காந்தி அப்படி ஜெயிக்கிற, இந்தியா கூட்டணி ஜெயிக்கிற மாதிரிக்கும், அவன் 325 அப்படியே ஜெயிக்கிற மாதிரி அப்படியே போடுறாங்க. ஃபுல்லாக கோடி மீடியா. இப்போ வடநாட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்க இவங்க வந்து ஒரு பிம்பத்தை அப்படியே உருவாக்குவாங்க. உருவாக்கிட்டு ஏதோ கோல்மால் வேலை பார்ப்பாங்க. ஆனால் இந்த தடவை அது நடக்காது.
நடக்காதீங்களா?
ஏன்னா கூட்டணி வலுவான கூட்டணி,
டெல்லியில 7 இடம் வரும்ன்றாங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் கைது பண்ணி உள்ளே வச்சா ஜெயிச்சிருவான் அவன். அவன் ஒய்ஃப் இருக்கு, அவர் ஒய்ஃப் இருக்கு.
அது ஜார்க்கண்ட்.
யாரு? ஜார்க்கண்டா? யார் இல்லைன்னு நினச்சிட்டாங்க.
ஹேமந்த் சோரன்.
ஹேமந்த் சோரன்.
ஹேமந்த்
இவங்க பண்ணின பாவத்துக்கெல்லாம் இங்கே வந்து கன்னியாகுமரியில் வந்து கழிச்சிட்டு நீ இத்தோட அவருக்கு ஓய்வு தான்.
ஏன் 2 நாள் இருக்காருங்க?
2 நாள் நாடகம்.
மக்கள் நன்மைக்காக இருந்தாங்க சொல்றாங்கல்ல.
அதான் சொல்கிறேன்ல, நாடகம் நாடகம்.
ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் செலவுல இந்த 3 நாள் அவர் வந்து இருந்துட்டு போறாரு.
அவ்வளோதான். இது வந்து இதுவே வந்து தூங்குது. இந்த தேர்தல் ஆணையம் வந்து தூங்குது.
தேர்தல் ஆணையம்
இன்னைக்கு வந்து நம்ம ஸ்டாலின் இருக்காப்புல, முதல்வர் ஸ்டாலின் வெற்றியின் விளிம்பில் இருக்கும் அப்படின்ட்டாப்புல.
ஆமா ஆமா ஆமா, வெற்றியின் முகட்டில் இருக்கும்ன்றாரு.
வெற்றியை கொண்டாட தயாராகு. எத்தனை டன்? 100 டன் லட்டு ரெடி ஆயிருச்சு.
என்ன சொல்றீங்க? சரி, தமிழ்நாடு ஓகே, வடநாடு ஓகேவா?
100 டன் காங்கிரஸ் கூட்டணி வடநாட்டில் ஜெயிப்ப முடியும்.
அதை சொல்லுங்க.
இந்த விட கூட்டணி அந்த அளவுக்கு வச்சிருக்குன்னு. கர்நாடகாவில் புரியல, நீங்க என்ன சொன்னீங்க?
கர்நாடகாவில் 25 சீட்டுக்கு மேல சொல்றாங்க சார்.
பிரஜ்வால் ரேவண்ணா
ரேவண்ணா இப்போ வந்து ஒருத்தன் 3000, ஆமாம் 3000 வீடியோ சிக்கியிருக்கு.
ஆமா, என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ரேவண்ணாங்கிறீங்க.
இப்போ வீடியோ ஃபுல்லாக ப்ளூ ஃபிலிம் வீடியோ. புள்ளி வச்சுக்கிட்டு திரியாங்க ட்விட்டரில் பூராத்துக்கும். புள்ளி வச்சா அனுப்புவாங்களாம். அது மாதிரி புள்ளி வச்சுக்கிட்டு திரியிறாங்க ட்விட்டரில். இப்போ அவன் வந்து ஓட்டு கேட்குறாப்புல, யார்கிட்ட பாலியல் வழக்குல சிக்கினா பார்த்தீங்களா, அவனுக்கு ஓட்டு கேட்குறாப்புல மோடி.
கூட்டணி கேட்டிருப்பாரு.
கூட்டணி தர்மத்துக்காண்டி அதுக்காண்டி ஒரு இந்த வேலையை பார்க்குற பெண்களை பேட்டி பச்சோன்னு சொல்றான்ல, அவனுக்காண்டி போய் ஓட்டு கேட்கலாமா சொல்லுங்க?
கர்நாடகத்துல கருத்துக்களை மாறி வருது. இதெல்லாம் தாண்டி
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே. இந்த வட்டம் உறுதியாக அடிக்கிறானே ராகுல் காந்தி.
ஏங்க எல்லா மீடியாவும் வாங்க போய் சொல்லுவாங்க.
எல்லா மீடியா தான் கோடி மீடியானே, ஃபுல்லாக காசு கொடுத்து இந்த மாதிரி வேலையை பார்க்குறானே. உறுதியாக வந்து இந்தியா கூட்டணி அடிக்கும். Madurai யில் சு வெங்கடேசன் வெற்றி உறுதி.
அப்படியா?
ஆமா.
Madurai யில நீங்க என்ன எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி பேசுறீங்க?
சு வெங்கடேசன் வெற்றி உறுதி.
அண்ணே இங்கே அடிச்சுக்க ஆளே இல்லைண்ணே, இங்கே அடிச்சுக்க ஆளே இல்லை.
இங்கே
சரவணே இருக்காப்புல, அவருக்கு வந்து இவங்களே உள்வேலை பார்த்துட்டாங்க, அவர் ஜெயிக்க கூடாது.
ஆமா,
ஏன்னா அவர் ஜெயிச்சாருன்னா எந்த கட்சிக்கு போவாருன்னு அவருக்கே தெரியாது.
சரி
சரிங்களா? அவருக்கே தெரியாது. அது ஒரு நான் ட்விட்டரில் படிச்சு என்ன படிச்சுன்னா, இந்த பாண்டிவேல சத்தியம் பண்ண சொன்னாங்களா அவரை, பாண்டிவேல என்னையுமே கட்சி அப்படி வந்து ஒரு காமெடி எழுதி விட்டுருக்காங்க.
ஜெயிச்சா எங்க கட்சியை விட்டு போகக்கூடாதுன்னு.
சரி சரி
அவருக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இங்கே வந்து போட்டிக்கு ஆளே இல்லை.
ஓகே ஓகே. மேலே யார் சார் வருவாங்க? மோடியா ராகுலா?
மேலே வந்து வடமாநிலம் பொறுத்தளவு வந்து பிஜேபி தான் வரும், அதில் மாற்றம் கிடையாது.
ஓகே. தென்னிந்தியாவில்?
தென்னிந்தியா வந்து இப்போ வந்து கர்நாடகாவில் கொஞ்சம் இருக்குது, ஆந்திராவில் கொஞ்சம் டெவலப் ஆகுது
ஆனால் கர்நாடகாவில் இப்போ வந்து 25க்கு மேலே பிஜேபி வரும்ன்றாங்க. ஆனால் என்னன்னா பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய அந்த பாலியல் வீடியோ வச்சு இல்லையா, அது பெரிய பாதிப்பு சொல்கிறாங்களே.
வரும்னு சொல்கிறாங்க. ஆமாம், பாதிப்பு வந்து எப்படி அது நம்ம தமிழ்நாட்டு மட்டும் தான் கரெக்டாக நம்ம சொல்ல முடியும்.
3000 வீடியோ சார், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 3000 வீடியோ இல்லை சார், 3000 வீடியோ வந்துருச்சு.
ஏன்னு கேட்டால் 3000 வீடியோ சொல்கிறாங்களா? அது 3000 வீடியோ வருதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் இப்போ பிடிச்சி விடுறதாங்க, எல்லாம் கூலிப்படம் மாதிரி தான் இருக்குது வீடியோலாம். இப்போ
சரி, இல்லை நான் வீடியோ ஒரிஜினல் வந்துருச்சுல்ல, வீடியோ ஒரிஜினல் வந்துருச்சு.
வீடியோ ஆமாம், அதனுடைய பலன் அவங்க அனுபவிப்பார்ல.
ஓ, அப்போ அவர் மட்டும் ஜெயிக்க மாட்டேன்றீங்களோ?
அவங்க ஜெயிக்கிறாரோ கட்சி லாஸாலும் அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
சரி
முக்கியமாக அந்த மாதிரி தொந்தரவு வருதுன்னா அதனால் வந்து கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்தின்னு வச்சுங்களேன், அது கட்சியும் சேர்ந்து பாதிக்கும்.
சரி
அதுக்குள்ளே அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்பாங்க.
சரி.
இல்லைன்னா அவங்களுக்கு தான் மேற்கொண்டு மேற்கொண்டு லாஸ் வரும்.
மேலே யார் வருவார்ன்றீங்க?
மேலே வந்து இப்போதைக்கு பிஜேபி தான் வரும்,
பிஜேபி வரணுமா? உங்களுக்கு எப்படி மோடி வரணுன்றீங்களா?
வரும், வரணும் வரணும். ஏன்னு கேட்டால் எல்லா பக்கம் அகில இந்தியா லெவலில் வந்து வீடு கட்டும் திட்டங்களாக இருந்தாலும் சரி, நதி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு மருத்துவ காப்பீட்டு திட்டம்.
ஓகே, ஏன் வரணும்னு சொல்லுங்க. சரி, நதி பிரச்சனை இல்லை, நீங்கள் நதி பிரச்சனை நான் கேட்குறேன்.
ஆமாம்,
காவிரி பிரச்சனையில் அந்த பக்கம் சார்பாக இருக்காங்க.
என்ன
காவிரி நடுவர் மன்றத்தை தீர்ப்பு அமல்படுத்துறதுல அவங்க தான் தடையாக இருக்காங்கன்றேன் சார்.
அவங்க ஒன்றும் கிடையாது இல்லையே சார்.
பிஜேபி கவர்மெண்ட் இருக்கும்போது என்ன சார் சொன்னாங்க?
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக இருக்குது, அங்கேயே வந்து கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் இருக்குது.
ஓகே
ரெண்டுமே கூட்டணி கட்சி தான்.
ஓகே
ரெண்டு பேரும் பேசி மறைமுகமாகவே அவங்க தண்ணி விடலாம்.
ஓகே.
இப்போ ரெண்டு பேருமே சண்டை வர்றாளே,
ஆமாம்,
அது
கூட்டணி தானே.
பிஜேபி இருக்கும்போது நடக்குதே.
ஏன் கூட்டணி தானே? பிஜேபி இருக்கு, அதுவும் அரசியல் பண்ணுவாங்க. நீங்கள் அப்போ எதிர்க்கு
டீசல் விலை இன்னைக்கு பெட்ரோல் விலை எந்த லெவலுக்கு போயிடுச்சு.
சார், அதை விடுங்க.
அதே போல் இன்னொன்று கேஸ் சிலிண்டர் விலை இன்னைக்கு 1200 ரூபா.
கரெக்ட் தான்,
அநேகமாக அவர் வந்துட்டு 1500 போயிருன்றாங்களே.
கரெக்ட் தான். இப்போ நானே வந்து 10 வருஷம் முன்னாடி வந்து 450 ரூபா இருந்துச்சு கேஸ் சிலிண்டர் விலை.
ஆமாம்,
அப்போ வந்து யாருக்கு கொடுத்தாங்க?
கொடுத்துருந்தாங்களே.
நான் அப்ளை பண்ணி 5 வருஷம் ஆச்சு.
சரி, அப்போ ரேட் ஏறினா பரவாயில்ல, எல்லாத்துக்கும் கொடுத்தா பரவாயில்லைங்கிறீங்களா?
ரேட்டு ஏறும், ரேட்டு ஆமாம் கிடைக்கணும்ல, உங்களுக்கு கிடைக்கணும் இல்லைங்க.
இன்னைக்கு எல்லாரும் கிடைக்குதுல்ல.
இப்போ வந்து எல்லாரும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்குது. இன்னைக்கு புக் பண்ணால் மறுநாளைக்கு வந்துடுது.
அப்போ 1000 ரூபா வந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை
1500 எப்படி சார் வரும்?
சார். இன்னைக்கு 1200 சார்.
1500 வருதுன்னா 1500 வருதுன்னா அதுக்குள்ளே அவ்வளோ லாஸ் ஆகிடும். அவங்க வந்து ஓட் பர்சன்டேஜ் அதுக்கப்புறம் குறையும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துருவாங்க.
இப்போ 200 குறைச்சிருக்காங்க.
குறைஞ்சிருக்காரு. தேர்தலுக்கு எல்லாரும் பண்ணுற வேலை தான் அவங்களும் பண்ணுறாங்க. அதை பற்றி ஒன்றும் இல்லை, எல்லாரும் பண்ணுற வேலை தான் அதுவும்.
சரி, ஓகே. மணிப்பூர் சம்பவம் ஞாபகம் இருக்கா இல்லையா?
மணிப்பூர் சம்பவம் ஞாபகம் இருக்குது சார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரியல.
இந்தியாவே எப்படி உலகத்துல சில மீடியா உலக நாடுகளில் நீங்க சொல்ற மாதிரியே மோடிக்கு ஆதரவு இருக்கும். அதே இந்த சம்பவத்தை பொறுத்தளவுல இந்த நிமிடம் வரை அங்கே போகலை.
ஆமாம்,
உலக நாடே இன்னைக்கு ரொம்ப மோசமா பேசுறாங்க. இது ஒரு ஜனநாயக நாடா, ஏன் அங்கே மோடி போகலன்னு கேள்வி இருக்கா இல்லையா?
அது போகலன்னா அவங்க அமைச்சரவை சகாக்கள் அங்கே போகிறாங்க.
சரி
அது ரிசல்ட் வாங்கிட்டு இப்போ வந்து இவர் போய்தான் அதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
சார், அதுக்கு ஒரு பிரதமர் எல்லாருக்கும் பிரதமர் தானே சார்?
நீங்கள் வந்து எல்லாருக்கும் பிரதமர் தான், எல்லா இடத்துலையும் போயிட்டு போயிட்டு அங்கே போய் ஸ்பாட்டில் போயே பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
இல்லை, சம்பவம் பெரிய சம்பவம் இல்லை.
நடவடிக்கை எடுக்கணும், அதான் மெயின். அதனால் வந்து அது நம்ம கரெக்டாக அது சொல்ல முடியாது. அது அங்கே உள்ள சொல்ல முடியாது.
ஓகே, இது யார் வரும் மேலே யார் வரும்னு சொல்றீங்க?
மேலே வந்து பிஜேபி தான் வரும், வரணும்.
ஓகே, நன்றி சார். சார் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு 300க்கு மேற்பட்ட இடங்களை வந்து பிஜேபி ஜெயிக்கும், மோடியே மூணாவது முறை வருவாருன்றாங்க. ராகுல் வந்து 150 200 தாண்ட மாட்டான்றாங்க. இருக்காங்க
மீடியாக்களை வாங்கி வச்சிருக்கிற பிஜேபிக்காரன் சொல்கிறதுல என்ன இது இருக்குது? அவன் இந்த உலகம் முழுக்க மீடியாக்களை வாங்கி வச்சிருக்கிறான்ல.
இல்லை, எல்லா மீடியா அப்படி சொல்ல முடியுமா என்ன?
சொல்லலாம், ஒரு 90% மேலே உள்ள மீடியாவை சொல்லலாம். <laughs> ஆமாம்,
உதாரணத்துக்கு இந்தியா டுடே அதெல்லாம் வந்து கணிச்சிருக்காங்க. அவங்களும் கிட்டத்தட்ட இப்படித்தான் ஒரு இடத்துல.
இந்தியா டுடே கணிப்பு பல நேரங்களில் பொய்த்து இருக்குது. நீங்கள் ஹிஸ்டரியை தோண்டி பார்த்தீங்கன்னா தெரியும், அது டோட்டலாகவே தலைகீழாக வந்திருக்கு. 2014 கூட சொல்லலாம். அதனால் அந்த மீடியாக்களில் ஊடகங்களில் சமீப காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபோக்கஸ் நடந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. அந்த அடிப்படையில் அந்த கருத்து கணிப்புகளை வந்து நம்ம நம்ப தேவையில்லை. இன்றைக்கி இந்தியா கூட்டணி ஒரு வலுவாக இருக்கிறாங்க. இந்தியா முழுக்க வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வலுவான ஒரு அரசியல் சக்தியாக மாறி இருக்கிறாங்க. ரெண்டாவது, மோடிக்கு எதிரான வந்து ஒரு எதிர்ப்பு என்பது ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே வந்து பிரதிபலிச்சிட்டு இருக்கு. அது கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கும் நம்புகிறோம். இந்தியா கூட்டணி எப்படி குறைஞ்சது ஒரு 300 இடங்களை கைப்பற்றும்ன்றது எங்களோட நம்பிக்கை.
டெல்லி கூட பார்த்தீங்கன்னா 7 இடம்ன்றாங்க, கர்நாடகத்தில் 25 இடத்துக்கு மேலங்கிறாங்க, யூபியில் 40 இடத்துக்கு மேலங்கிறாங்க.
சொல்லலாம். பஞ்சாப்ல கூட அவன் தான் வெற்றி பெறுன்னு சொன்னான், கடைசியில் என்ன நடந்துச்சு? <laughs> அதனால வந்து அவன் பொய்களாலே வளர்ந்த ஒரு கட்சி பிஜேபி என்பது. ஆமாம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுக்கிறது ஜாதியா பிளவுபடுத்தும் அப்படின்றாரு மோடி.
ம்.
ஸோ ராகுல் வந்து அது வந்து அதுதான் என்னோட இரு லட்சியங்கிறார். ரெண்டுக்குள்ள வேறுபாடு.
சாதியால் வந்து பிளவுபடுத்தி இருக்கக்கூடிய சாதிகளை வந்து நீங்கள் வந்து தனித்தனியாக தொகுத்து எந்த ஜாதியில் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்களுக்கு உதவிகள் செய்யணும்னு சொல்லி தான் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பே நடத்துகிறாங்க. அதனால் அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். இவன் ஏற்கனவே பிரித்து பிரித்து தானே வச்சிருக்கிறான். இவன் எங்கே ஒற்றுமைப்படுத்தி வச்சிருக்கிறான் மோடி கவர்மெண்ட்டு. அதனால் வந்து ராகுல் சொல்வது தான் சரியானது. நியாயமாக எண்ணப்பட்டு அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டால் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தான் வரும். ஒருவேளை இவன் உள் மோசடிகள் எதுவும் தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சு நடத்தினான்னா ஒருவேளை முடிவுகள் கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அது வந்து பார்க்கலாம். ம்.
கிட்டத்தட்ட 180 கலெக்டர்கள் வந்து அமித்ஷா மிரட்டி இருக்கிறான்னு சொல்றாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு நம்புறது?
ஆமாம், கண்டிப்பாக தான், கண்டிப்பாக சொல்லலாம்.
அப்படி சொல்லலாம்.
இவங்களோட தொடர்ந்து இந்த தேர்தல் கால செயல்பாடுகள் அத்தனையுமே வந்து பிஜேபிக்கு ஆதரவாகவும் எதிர்கட்சிகளுக்கு எதிராகவும் முற்றாகவே மாறி இருக்கு. நீங்கள் எல்லா செய்தி எல்லா சம்பவங்களையும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக தொகுத்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சேர்ந்து மக்களை ஏமாத்துதோன்னு ஒரு சந்தேகம் இல்லாமல் இல்லை. பல சம்பவங்களை நம்ம சொல்ல முடியும். இந்த இதில் தேர்தல் வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து தொடர்ச்சியாக மோடி செய்யும் போது அதற்கு ஆதரவாக நிற்பதும், எதிர்கட்சிகள் ஒரு சாதாரண விஷயத்தை பேசினா கூட அதுக்கு எதிராக நிற்பதும் வந்து இதுக்கு நீங்கள் உதாரணமாக பார்க்கலாம். நீங்கள் ராகுல் காந்தினா உடனே கோர்ட்டுக்கு வான்றான், மோடி என்ன சொன்னாலும் காதை மூடிட்டு நிற்கிறான், அமித்ஷா என்ன சொன்னாலும் காதை மூடிட்டு நிற்கிறான். அப்போ எதையே நீங்கள் அப்படி எடுத்துக்கக்கூடாது. தேர்தல் கமிஷனில் இவ்வளோ தூரம் நீங்கள் போய் சொல்லியும் கூட கோர்ட்டுக்கு போயும் கூட அவனுக்கு சாதகமான தானே தீர்ப்புகள் வந்திருக்கு. சட்டத்துறை, நீதித்துறை, காவல்துறை, அரசு உயர் பதவிகள் அத்தனையுமே அவன் வந்து வளைச்சி வச்சிருக்கிறான்.
நடப்பேன்றாரு, எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
அரசியல் சட்டம் இருக்கவே இருக்காது. வந்தது அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல, அவர் எடுக்க மாட்டேன்னு இருக்காரு. அப்படிலாம் ரொம்ப.
அரசியல் சட்டத்தை வந்த உடனே தூக்கிடுவார். ஆமாம், அரசியல் சட்ட சாசனம் என்பதே இருக்காது. இவங்க கொண்டாடுற அந்த மனு தர்ம சாசனத்தை தான் கொண்டாந்து வைக்க போறாரு. நீங்கள் துணிச்சலாக பல முடிவுகளை எடுத்து அமுல்படுத்திட்டார். ஏற்கனவே 2-3 இந்த காஷ்மீருடைய அந்த 376 அந்த பிரிவுலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ துணிச்சலாக செஞ்சுருக்கிறாரு அந்த வேலையெல்லாம்.
ஆனா காந்தி காங்கிரஸ் வந்தா ராமர் கோயில் இடிச்சிருவாங்கன்னு சொல்றாரு.
இவன் தான் கோயில்கள் அடிப்பான், காங்கிரஸ் அடிக்காது. கோயில்கள் அடிப்பது வந்து நாத்திகர்களும் கிடையாது, மதச்சார்பற்றவர்களும் கிடையாது. எந்த மதவாதிகள் தான் பொதுவாக அடிக்கிறான். மத வெறியர்களும் மதவாதிகளும் தான் கோயில்களை அடிக்கிறான். கண்டிப்பாக காங்கிரஸ் அவங்க வந்து எரிக்க மாட்டாங்க. கூட ஜனாதிபதி கூட அவங்களுக்கெல்லாம் ஒரு தேநீர் விருந்து ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி அவர் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அனைத்து உயர் IAS IPS அதிகாரிகளை கூட்டி ஒரு கூட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறான் அவன் தொடர்ச்சியாக. அதனால் மாற்று அரசாங்கம் அமைகிறதுக்கு ஆமாம், ராகுல் காந்தி பார்ப்பதற்கும் மோடி பார்ப்பதற்கும் இருக்க வித்தியாசம் உங்களுக்கு தெரியாதான்னு.
அதே மாதிரி ராகுல் காந்தி IAS சொல்லி பார்த்துட்டாருல.
ராகுல் எதுக்கு பார்ப்பாரு, மோடி எதுக்கு பார்ப்பாருன்ற விஷயம் இருக்கு இல்லையா? அந்த இடத்துல அந்த புள்ளி வேறுபாடும்.
கோயம்புத்தூர்ல அண்ணே இங்கே இருங்க அண்ணே, நாங்களாம் Madurai யில் இருக்கோம். கோயம்புத்தூர்ல பிரியாணி போகிறோம்னு சொல்லியிருக்கீங்க. உறுதியாக இங்கே இருக்க Madurai க்காரங்களுக்கு பிரியாணியை போடுங்க.
ஏங்க அண்ணாமலை தோத்துருவான்றீங்களா? அண்ணாமலை மாநில தலைவருங்க.
எங்க மாநில தலைவர்லாம் மாநிலத்தில் வச்சுக்கிட்டு இங்கே கோயம்புத்தூர் மக்கள் ஓட்டு யாருங்க போடுவா? அந்த மைய கூட அழியலை, உறுதியாக அடிக்கிறாப்புல ஸ்டாலின் கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிக்கிறான்றீங்களா?
ஆனே பூரா டம்மி வேட்பாளர் டம்மி வேட்பாளர்னு சொல்கிறாயனே, அதெல்லாம் சும்மா இவங்கெல்லாம் அடிக்கிற கட்டுக்கதை. இருக்கிறதுல அண்ணாமலை ஒரு டம்மி வேட்பாளர்.
அப்படி பார்த்தா எடப்பாடி 25 சீட்டு வரான்னு சொல்றாங்க இங்க.
அண்ணே அவருக்கே அது நம்பிக்கை இல்லைண்ணே. ஏன்னா நீங்க வேற, அவருக்கே அது நம்பிக்கை இல்லை. 25 சீட்டுன்னு சொல்றீங்கல்ல, அவருக்கே அது நம்பிக்கை இல்லை. அவ யாராவது அவங்க சேனல்லே போட்டுக்கிறாப்புல, ஜெயா நியூஸ்ல போட்டுக்கிறாங்க கருத்து கணிப்பு. அண்ணே அதெல்லாம் வராதுண்ணே. அதெல்லாம் ஏன்னா அவ ஓட்டு பிரிஞ்சு போச்சுண்ணே.
சரி, மனசாட்சி பிடிச்சவங்க மேல ராகுலா மோடியா?
ராகுல் காந்தி தானே.
அதே மாதிரி பிரஜ்வால் ரேவண்ணா 3000 பெண்களை பாலியல் பலாத்காரம், அவர் ஆஃபீஸ்க்கு எந்த பெண் வந்தாலுமே அவருக்கு பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பற்றணும்.
இல்ல, அவர் குற்றச்சாட்டு பொய்ங்கிறாருல்ல.
போய் குற்றச்சாட்டு போயினா எதுக்கு நீ வெளிநாட்டுக்கு ஓடுன? இங்கேயே இல்லை இருந்திருக்கணும் ஆம்பளை சிங்கம். நீ இங்கேயே இருந்து என் மேலே பொய் சொல்கிறாங்கல்ல சொல்லணும். வெளிநாட்டுக்கு போய் இதில் செல்லில் உள்ள ஆதாரங்களை பூரா அழிச்சுப்புட்டு செல்லு ஆதாரமே இல்லாமல் இன்னைக்கு வந்து நீ சரணடைய வர்ற.
இல்ல, அப்படி இருந்து கர்நாடகா
கன்னடா அவர் எப்படி ஜெயிப்பார்? அவரெல்லாம் ஜெயிப்பாருன்னு சொன்னால் அப்புறம் நான் இந்திய பெண்கள், பாரத பெண்களும் பாரத மாதாவும் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமா? இவனை மாதிரி ஆளுக்கெல்லாம் 120 பெண் அமைப்புகளை அவனை விளக்க மாத்தால அடிச்சுக்கிட்டு இருக்கு கர்நாடகாவில். அவன் படத்தை வச்சுக்கிட்டு பிரஜ்வால் ரேவண்ணாயும் மோடியும். என்ன நீங்களா ஆட்சி ஆள்றீங்க? எவ்வளோ நாள் அந்த குற்றம் வெளிவந்ததுக்கு அப்புறமே அந்த ஆளை நீக்கிறதுக்கு தயங்குறாங்க. பிஜேபியிலையும் தயங்குறாங்க. அந்த ஆள் பிரதமராக இருந்தவன் ஒரு ஆள், அந்த ஆளோட பேர் என்ன அவன்.
தேவகவுடா.
அப்புறம் மாதர் அமைப்புகள் கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் நீக்கிறாங்க. இதான் ஒரு கட்சியினுடைய
சரி, இதே யார் ஜெயிப்பா அதை கூட சொல்லுங்க.
இறுதியாக வந்து இந்தியா கூட்டணி வெல்லும். இந்தியா கூட்டணி வெல்லுது. பிரதமர் மோடிக்கும் அமித்ஷாக்கும் ஓய்வு கொடுக்குறோம். அது எங்கே ஜெயிலையா எங்கன்றது அப்புறமேல் இந்தியா கூட்டணி முடிவு பண்ணும்.
சார், மேல வந்து பார்த்தீங்கன்னா மீடியா பூரா 350 இடத்துக்கு மேல பாஜக ஜெயிக்குன்றாங்க. இந்தியா கூட ஜெயிக்குமா பாஜக ஜெயிக்குமா? ராகுலா மோடியா?
மோடியெல்லாம் ஜெயிக்க மாட்டார்.
என்ன சொல்றீங்க?
சும்மா கருத்து கணிப்புலாம் வந்து எல்லா பேரும் சேர்ந்து சொல்கிற மாதிரியெல்லாம் இருக்காது.
நம்ப மாட்டீங்களா நீங்க?
நீ கருத்து கணிப்பு எல்லாத்தையும் நம்பாமலாம் இல்லை, சிலதுகளை நம்புவோம், சிலது மோடி ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அது சாதகமாக சொல்கிறாங்க.
சரி, அப்படியா நம்புறீங்க?
ஆமாம், இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும், ராகுல் காந்தி தான் பிரதமராக வருவார்.
அவ்வளவு நம்புறீங்களா?
அவ்வளோ உறுதியாக நம்பிக்கிட்டு இருக்கான்.
எப்படி சொல்றீங்க?
தமிழ்நாட்டில் 40 தொகுதியில் 1-2 தான் மாறும்.
சரி,
மிச்சம் 39 40 திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
தமிழ்நாடு ஓகே, வடநாடு
வடநாட்டிலேயுமே எல்லா இடத்துலையுமே இந்தியா கூட்டணிக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது.
அப்படியா?
ஆமாம், அதில் 100க்கு 90% வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
உங்களுக்கு மோடி மேல அப்படி என்ன கோவம்?
மோடி வந்து மோடினால ஏகப்பட்ட பாதிப்புல இருக்கான்.
என்ன சொல்றீங்க நீங்க? ஒரு பழைய வியாபாரி அப்படி சொல்லலாமா?
இல்லை, எல்லா விஷயத்திலையும் மோடினால பாதிக்கப்பட்டு இருக்கான்.
என்ன சார் பாதிக்கப்பட்டீங்க?
நமக்குண்டு மோடினால எந்த சலுகையும் இல்லை.
இல்ல, என்ன பாதிக்கப்பட்டீங்க நேரடியாக சொல்லுங்க.
எல்லா இது இந்த இதுல இருந்து சிலிண்டர்ல இருந்து வீட்டு உபயோகப்படுற பொருள்ல இருந்து விலைவாசியில இருந்து அம்புட்டுமே எல்லாமே வறட்சியில ஓடுறது மாதிரி அந்த மாதிரி வந்துருச்சு.
உங்க வியாபாரத்துல சிக்கல் இருக்கா?
இந்த வியாபாரத்திலேயும் சிக்கல் தான்.
என்ன சொல்றீங்க?
ஏன் மோடி அறிவிச்சாரு, இந்த அது கொடுக்குறேன் லோன் கொடுக்குறேன்னு 20 தரம் பாரம் எழுதி கொடுத்தேன், ஒருத்தரும் கொடுக்கல.
ஓ
பிஜேபி கட்சிக்காரர்கிட்ட கூட சொல்லி என்னன்னு கேட்டுக்கல.
அப்படியா?
அதனால நமக்கு மோடிக்கு நமக்கு எதுவும் இல்லை.
ஓகே, மேல ராகுல் வருவான்றீங்க.
ராகுல் வரணும். ராகுல் வந்தால் எனக்கு சாதகம் நிறைய இருக்கு.
என்ன சொல்றீங்க? அப்படி என்ன சாதகம்ன்றீங்க?
எல்லாத்த விட சாதகம் இருக்கு.
என்ன?
எனக்கெல்லாம் ஒரு 5 லட்ச ரூபா பேங்க்ல பாக்கி இருக்கு கல்வி கடை.
ஓ அப்படியா?
ஆமாம், அவங்க அவங்க வந்தாங்கன்னா கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணுவாங்க. அதெல்லாம் எனக்கு சாதகம் தானே.
ஆமா, தேர்தல் கொடுத்துருக்காரு, அதனால நம்புறீங்களோ?
சாதகம் நான் நம்புறாரு. ரெண்டாவது இந்த இது சாதிவாரி கணக்கெல்லாம் எடுப்போம்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
ஓ ஓ
அதெல்லாம் அருமையான திட்டம்.
அந்த மாதிரியெல்லாம் எடுத்தாக்க ஏழை வாழைகளுக்கு சரியான சலுகை கிடைக்கும், கணக்கெடுத்து கரெக்டாக செய்வாங்க. அதனால் வந்து எல்லா விஷயத்துலையுமே இந்த சம்பளம் கம்மா வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் 400 ரூபா சம்பளம் கொடுக்குறோம்னு இருக்காங்க, 150 நாள் வேலை கொடுக்குறோம்னு இருக்காங்க. இதெல்லாம் மோடி இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க மாட்டார். அவர் ஜெயிச்சாருன்னா அவ்வளோதான்.
ஓகே, நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
குறிப்பா மேல வந்து 350 சீட்டுக்கு மேல பாஜக ஜெயிக்கும்னு கருத்து கணிப்பு வந்திருக்குது. 150 சீட்டோட தாண்டாதுன்னு ராகு என்டிஏ கூட்டணி வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? யார் வருவாங்க?
கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி 150 இடங்களுக்கு வந்துட்டு தாண்டுவதற்கு ரொம்ப சிரமப்படணும்.
ஆனா இந்திய கூட்டணி 150 சொல்றாங்க.
இல்லை இல்லை, இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட 350 இடங்களை தாண்டும் என்பது என்னுடைய கணிப்பு.
அது கார்கேவே சொல்லலையே சார், கார்கேவே இறந்துட்டு தான் சொல்றாரு.
கார்கே சொல்றாரு, ஆனா பொதுமக்கள்கிட்ட அப்படி இல்லை நிலைமை. பொதுமக்கள் மிகவும் கொதிப்படைந்த நிலையில் இருக்கிறாங்க. நான் வந்துக்கிட்டு வட மாநில செய்தி ஊடகங்களை பார்க்கும்போது ராகுலுடைய பொதுக்கூட்ட மேடைகளில் இளைஞர்களுடைய எழுச்சியை பார்க்க முடியுது.
மோடி வந்து 350 தாண்டும் எல்லா மீடியா சொல்றாங்களே.
மீடியாக்கள் என்பது 1% கீழ் உள்ள வெறும் 0.5% அவர்களுக்கு வேண்டிய மக்களை வைத்து அந்த கருத்து கணிப்புகளை எடுக்கின்றார். சாதாரண மக்களிடம் அவர்கள் செல்வதில்லை. அந்த கருத்து கணிப்பு என்பது கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு. இது வந்து மிகவும் போலித்தனமானது. உண்மையான மக்களுடைய மனநிலையை அவர்கள் அதை வெளிப்படுத்துவது இல்லை.
ஓட்டு போட்டதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 இடத்துக்கு மேல வந்து பிஜேபி தான் வரும், 150 200 இடத்துக்குள்ளவே வந்து காங்கிரஸ் வரும்ன்றாங்க இல்லையா? நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க? என்ன வரும்? என்ன யார் ஜெயிப்பா நினைக்கிறீங்க?
அதெல்லாம் சாத்தியமே இல்லை சார் அவங்க சொல்கிறதெல்லாம்.
என்ன சாத்தியம் இல்லைங்கிறீங்க?
இப்போ வந்து ராகுலால தான் நாங்கள் வடநாடு பூரா ஏற்பட்டிருக்கு.
சரி
அப்போ பிரியங்கா அவங்களும் பிரச்சாரம் பண்ணி மக்களை மன மாற்றம் ஏற்படுத்தியிருக்காங்க.
சரி,
அதனால் அவங்க தான் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இவங்க சும்மா வாங்கின காசுக்கு எதாவது கூவிட்டு இருப்பாங்க இவங்க, இந்த மற்ற மீடியாக்கள்லாம்.
யார என்ன சார் எல்லா மீடியாவுமா என்ன சொல்றீங்க?
ஆமாம், எல்லா மீடியாவும் தான் கையில் வச்சுருக்காருல்ல அவர். இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச பாருன்னா பாருங்க, இவங்க எங்கே போகிறாங்கன்னே தெரியாது.
சரி,
இவங்க வேற இவங்களுக்கு பொழப்பும் இருக்காது.
ஆ
இப்போ பொழப்பு கொடுக்குறது அவங்க தானே. அமித்ஷாவும் மோடியும் தான் கொடுத்து கையில் வச்சுருக்காங்க அவங்க. இப்போ அது பூரா விடுபட்டு போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க போகிறாங்க இந்த மீடியாக்கள் பூரா.
இப்போ ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி அதிக இடம் பெறுமா? எவ்வளோ எவ்வளோ இடம் பெறும் நீங்க நினைக்கிறீங்க? உங்க கணிப்பு பண்ண
என்னுடைய கணிப்பு என்ன, இப்போ இந்த மெஜாரிட்டி உள்ள இடம் இவங்க வாங்கிடுவாங்க இந்தியா கூட்டணி.
சரி, எவ்வளோ எவ்வளோ?
ஏன்னா 272 தேவைப்படும்.
ஆமாம்,
மேற்கொண்டு ஒரு 15 இடம் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. இப்போ அப்படி உள்ளதான் கல நிலவரம் அப்படி தான் இருக்குது.
ஓ 300 வந்துருவாங்கன்றீங்களா அப்படின்னா?
300 நெருக்கி வந்துடுவாங்க.
சரி, மோடி எவ்வளோ வருவாருன்றீங்க?
மோடியா அவர் என்ன 150 185க்குள்ளே தான் வருவார் அவர்.
ஆ அவ்வளோதான்றீங்களா?
அவ்வளோதான் வருவார்.
என்ன சார் சொல்றீங்க? இந்தியா முழுக்க அவர் தான் அடுத்து மூன்றாவது முதல்வருங்கிறாங்க.
சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்படியே தானே சொல்லி சொல்லி இப்போ 2 தடவை சொல்லி வந்தார். இந்த தடவை பெரிய மாறுதல் உண்டாகும் சார் இது.
ஆறு உண்டாகும்.
ஆமாம் ஆமாம், மௌன புரட்சி மாதிரி ஏற்படும் இது.
அப்படியா?
ஆமாம், இவங்க இந்த மீடியாக்கெல்லாம் போய் கேட்குறாங்கல்ல, நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க வச்சுன்னு மாற்றி கூட சொல்லியிருக்கலாம் அவங்க.
ஆமா.
அதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும்.
எப்படி சொல்றீங்க?
பயத்தில் கூட சொல்லாமல் இப்படி சரி இவர் தான் தாமரைக்கு தான் போட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
பயந்து சொல்லிப்பான்றீங்களா?
பயந்து தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாதுல்ல. திடீர்னு படுத்துக்கிட்டு இருந்தே தூக்கிட்டு போயிடுவாங்க. நைட்டில் வந்து தூக்கிட்டு போய் இந்த இடி அது இதெல்லாம் போட்டு எதையாவது ஒரு கேஸை போட்டு உள்ளே போட்டுருவாங்க இவங்க. அந்த பயந்தான் மக்களுக்கு. வேற என்ன, இவங்க நல்லவங்க இது பண்ணுறாங்க.
எலெக்ஷன் கமிஷன் நல்லா முறையாக நடத்துக்கு நம்புறீங்களா? எலெக்ஷன் கமிஷன் நல்லா தானே வேலை பார்த்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷன்
எது அது ஒரு செத்த ஆணையமாக இருக்கே. அது ஒன்றும் காணாமே இருக்காங்களா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. என்ன இது வரைக்கும் ஒரு ஆணையர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்கல, ஒன்றும் செய்யலை. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு, இந்த சதவீதம் எதுவுமே சொல்லலையே. அவங்க இருக்காங்களா இல்லையானே தெரியல. அவங்க அது ஒரு செத்த ஆணையம் மாதிரி தான் இருக்குது அது.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரி, முதல்ல யார் வருவா?
Madurai யில் வெங்கடேசன் தான் வருவார், கம்யூனிஸ்ட்டு.
அவ்வளோ நம்பிக்கையா?
அவள் நம்பிக்கையா? ரெண்டு நம்பிக்கையா அவர் வர்றதில்ல.
என்ன சொல்லுங்க?
இல்லை சார், அவர் நல்லா பண்ணியிருக்காருல்ல சார்.
ஓ
அவருக்கு கொடுத்த எம்பி பதவி என்னமோ அந்த எம்பி பதவிக்குள்ள இது அந்த அதிகாரம் என்ன இருக்கோ அதை நல்ல முறையாக பயன்படுத்தியிருக்காரு. அப்புறம் இதுக்கு மேலே என்ன வேணும் மக்களுக்கு? அதானே தேவைப்படும்.
சரி,
அது நல்லா பண்ணியிருக்காரு அது.
ஓகே
வேற ஒன்றும் அவர் இது கை விட்டு அது இதெல்லாம் எதுவும் வாங்கினது அந்த கரப்ஷன்லாம் எதுவும் அவர் மேலே கிடையாது.
சரி சரி,
இந்த கொடுத்த பதவியை நல்லா பயன்படுத்தியிருக்காரு. அதானே சார் மக்களுக்கு வேணும்.
Okay sir, okay.
Okay.